சென்னை வளசரவாக்கம் சௌத்ரி நகர் பகுதியில் ஒரு சொகுசு பங்களா ஒன்று உள்ளது. இதில் வந்து இன்று சுமார் மதிய அளவில் வந்து தீ விபத்தானது ஏற்பட்டது. இதன் காரணமாக வந்து அந்த சொகுசு பங்களா முழுவதிலுமே அந்த தீயானது பரவ தொடங்கியது. இதனால் வந்து அந்த பங்களா முழுவதுமே வந்து தீயானது அதிக அளவில் எரிந்து வருகிறது. இதனால் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் ராமாபுரம், கோயம்பேடு, மதுரவாயல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 30க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் வந்து இந்த தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வந்தனர். ஆனாலும் வந்து இந்த சொகுசு பங்களாவில் முழுவதுமாக வந்து கண்ணாடிகள் இருந்ததால் தீயை வந்து கட்டுப்படுத்த முயன்ற போது கண்ணாடிகள் வெடித்ததால் அந்த தீயணைப்பு பணியில் வந்து சற்று தொய்வு ஏற்பட்டது. இதனால் வந்து பல்வேறு முறைகளில் வந்து தீயணைப்பு வீரர்கள் வந்து அந்த தீயை வந்து கட்டுப்படுத்த முயன்று பல்வேறு போராட்டங்கள் பிறகு அந்த தீயை கட்டுப்படுத்தினர். பின்னர் வந்து இந்த சொகுசு பங்களாக்கின் உட்புறத்தில் வந்து வயதான தம்பதியினர், அதாவது நடராஜன் மற்றும் தங்கம் ஆகிய இருவரும் வந்து இந்த தீயில் வந்து சிக்கினர். இவர்களை மீட்கும் பணி வந்து தொடர்ந்து நடைபெற்ற சூழ்நிலையில் தற்போது அவர்கள் இருவரையும் வந்து இறந்த நிலையில் தீயணைப்புத்துறை வந்து மீட்டிருக்கின்றனர். இதனால் இந்த பகுதியில் வந்து பெரும் சோகம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த தீயணைப்பானது வந்து அதிக அளவில் வந்து இந்த நேரம் எடுத்தது என்பது முக்கிய காரணமாக வந்து இந்த இறப்பு கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தங்கம் என்பவர் வந்து சற்று உடல்நலக் குறைவால் கால் நடக்க முடியாத அளவிற்கு வந்து உள்ளே இருப்பதாக வந்து கூறப்படுகிறது. இந்த சம்பவம் வந்து இந்த பகுதியில் வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.